Puducherry கடற்கரை மற்றும் நேரு வீதி பகுதியில் மாலை நேரத்தில் கையில் சுண்டல் வாளியுடன் சுறுசுறுப்பாக சுண்டல் விற்பனை செய்யும் ஒரு இளைஞரை பலரும் பார்த்திருப்பார்கள். ஆனால் அவர் BA, MA, MPhil முடித்து தற்போது PhD படிப்பவர் என்பது பலரும் அறியாத விஷயம். எங்களுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. அப்பா சுப்பிரமணியன் துணிக்கடையில் விற்பனையாளராக இருந்தார். அம்மா சரஸ்வதி, 2 அக்கா, 2 அண்ணன், ஒரு தங்கை என்று மொத்தம் 6 பேர். வறுமை சூழலில் அக்காள்களுக்கு திருமணம் நடந்தது. இந்த நிலையில் கடுமையான பணப்பிரச்சனை காரணமாக வீட்டில் உள்ள ஆண் குழந்தைகளை வேலைக்கு அனுப்ப எங்கள் குடும்பம் முடிவு செய்தது. அப்போது 1998ஆம் ஆண்டு நான் 8ஆம் வகுப்பு படித்தேன். என்னையும் மற்றொரு அண்ணன் சரவணகுமாரையும் வேலைக்கு போகுமாறு வீட்டில் தெரிவித்தனர். எங்களுக்கு படிக்க ஆசை. அதனால் புதுச்சேரி கடற்கரையில் அமர்ந்து யோசித்தோம். அப்போதுதான் பீச்சில் சுண்டல் விற்பனை செய்ய முடிவு எடுத்தோம். முதலில் சுண்டல் விற்பனை செய்வது மிகவும் கஷ்டமாகத்தான் இருந்தது. நான் மிகவும் அமைதியானவன். கூவி விற்க கூட தெரியாது. சில சமயம் சுண்டல் விற்காமலேயே போய்விடுவேன். அதை என்ன செய்வது என்று தெரியாது. வீட்டிலோ வறுமை, சரியான ஆடை கூட இருக்காது. அதனால் அண்ணனின் ஆடையை போட்டுக்கொள்வேன். இந்த நிலையில் சுண்டல் விற்றவாறே நான் படிப்பது பள்ளியில் பலருக்கும் தெரிய வந்தது. அப்பொழுது புதுச்சேரியில் உள்ள வீரமாமுனிவர் அரசு பள்ளியில் படித்து வந்தேன். எனது நிலையை உணர்ந்த என்னுடைய ஆசிரியர்கள் பத்மாவதி, பாலசுந்தரம், ராமதாஸ் ஆகியோர் உதவி செய்தார்கள். சுண்டல் விற்றவாறே படித்து 10ஆம் வகுப்பில் 442 மார்க் எடுத்தேன். அதை அடுத்து வஉசி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்தேன். பின்னர் மேல் படிப்பு படிக்கும் ஆசையுடன் தாகூர் கல்லூரியில் BA தமிழ் சேர்ந்தேன். அதன் பிறகு MA MPhil முடித்தேன். படிப்புக்கு இடையே 2008 நெட் தேர்விலும் 2013 JRF இளநிலை ஆராய்ச்சியாளர் தேர்விலும் தேர்ச்சி பெற்றதால் பல்கலைக்கழகத்தில் இருந்து உதவித்தொகை கிடைக்க தொடங்கியுள்ளது. எனினும் இப்போது நான் சுண்டல் விற்கிறேன். எனது தந்தையால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. அதனால் காலையில் எழுந்து சுண்டல், வடை, பஜ்ஜிக்கு தேவையான பொருட்களை வாங்கி வீட்டில் தருவேன். எனது அம்மா அதை தயாரிப்பார். நான் பல்கலைக்கழகம் சென்றுவிட்டு வீடு திரும்பிய பிறகு மாலை 6 மணிக்கு மேல் சுண்டல், சமோசா, போலி, கட்லெட், பஜ்ஜி, வடை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு பீச் நேரு வீதிக்கு விற்க சென்று விடுவேன். விற்பனையை முடித்துவிட்டு இரவு 10 மணிக்கு வீடு திரும்புவேன். பல்கலைக்கழக உதவித்தொகை கிடைத்தாலும் இந்த சுண்டல் வியாபாரம் மூலமாக எனது சகோதரிகளின் திருமணத்துக்கு வாங்கிய கடனை அடைக்க முடிகிறது. என்னுடன் சுண்டல் விற்பனை செய்த எனது அண்ணன் சரவணகுமார் தற்போது MA, MPhil, BEd முடித்து அரசு பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறார். மற்றொரு அண்ணன் பாலமுருகன் பிளாட்பாரத்தில் துணி விற்கிறார். நமக்குள் ஆசையும் முயற்சியும் இருந்தால் நம்மை ஊக்கப்படுத்த சமுதாயத்தில் பலரும் இருக்காங்க என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டது. சுண்டல் வாங்குவோர் தொடங்கி பள்ளி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், நண்பர்கள் என்று பலரும் அளித்த ஊக்கம்தான் PhD வரை என்னை கொண்டு வந்துள்ளது என்று தன்னம்பிக்கையுடன் பேசுகிறார் பழனிராஜ். வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே என்ற பட்டுக்கோட்டையாரின் பாடலின் வடிவம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.